Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பரான kadalai katharikkai kulambhu தான். இது டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வேர்க்கடலையை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் வரா மாதிரி கடலையை உரித்து எடுத்துக்கணும். லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கணும். 20 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 20 பற்கள் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணிக்கணும். தாளிப்பதற்கு கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன். இதோட குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். இனி குழம்புல கத்திரிக்காயை போடும்போது இது போல் வெட்டிக்கங்க. ஒரு பகுதியை பாதி அளவு வெட்டிட்டு ஆப்போசிட் சைடில் திருப்பி வச்சு பாதி அளவு கட் பண்ணிக்கணும். இப்படி செய்கிறதுனால குழம்புல கத்திரிக்காய் முழுசாக அப்படியே இருக்கும், உடையாது. முழு கத்திரிக்காயை ஒரே பகுதியில் 4 பீஸாக நீங்கள் கட் பண்ணும்போது வெந்த பிறகு எல்லாமே கழண்டு போயிடும். அதுபோல் கத்திரிக்காயை சமைக்கிறதுக்கு முன்னாடி தான் கட் பண்ணணும். தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். எல்லாத்தையும் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 10 நிமிஷத்தில் குழம்பு வச்சிடலாம். இன்றைக்கி நான் மண் சட்டியில் செய்ய போகிறேன். நீங்கள் அடிகனமான பேன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயிலேருந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் அதில் தாளிக்கு எடுத்து வச்சுருக்க கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா வதங்கின பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். இதுவும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். பூண்டு வெங்காயம் அதிக அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா உடனே வதக்கணுன்னா இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயையும் ஆயில்லையே நல்லா இது போல் பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பாதி அளவு வெந்துடும். கத்திரிக்காயை இது போல் ஆயிலில் வதக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா பொடிகளை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், இதோட குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கணும். சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படி ஒரு நிமிஷம் கிளறி விடணும். மசாலாலாம் அந்த ஆயிலோடு சேர்ந்து வறுபடணும். மசாலா பொடி கருகிடக்கூடாது. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலையை 1 கப் அளவு சேர்த்துக்கணும். சேர்த்து இதுவும் நல்லா மசாலாவோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கணும். 1 டம்ளர் அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி கொதிக்க விடணும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா இந்த மசாலா பொடியுடைய வாசனை போயிட்டு குழம்பு நல்லா இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போது எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி ஊற்றி சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு, காரம், புளிப்பு ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். 3 நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. புளியினுடைய பச்சை வாசம் போயிடுச்சு. குழம்பு இவ்வளவு கெட்டியாக திக்காக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் எப்போவுமே குழம்பு இது போல் தான் வைப்பேன். உங்களுக்கு வேணும்னா புளி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் தண்ணியை போல் இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். இங்கே பாருங்கள், சுவிட்சை ஆஃப் பண்ண பிறகும் மண் சட்டியில் வச்சதுனால சட்டியினுடைய சூட்டுக்கு குழம்பு நல்லா அப்படி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான வேர்க்கடலை கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காகவும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் தினமும் ஒரு கையளவு வேர்க்கடலையை சாப்பிட்றது நல்லது. வேக வச்சோ அல்லது வறுத்த கடலையாகவோ கடலை மிட்டாயின்னு எப்படி வேணால் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது. அதோட இனி இது போல் குழம்பு வச்சு கூட சாப்பிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.